நெல்லை ரெட்டியார்பட்டி அருகே விபத்தில் சிக்கிய இருசக்கர வாகனத்தில் சென்ற நபரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்த நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர். நெல்லை பாளையங்கோட்டை போத்தீஸ் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகராஜ். கூலி தொழிலாளியானவர் சொந்த வேலை காரணமாக Tirunelveli நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் ரெட்டியார்பட்டி ராஜகோபாலபுரம் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதில் நெற்றி, உருவம் உள்ளிட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டு முகம் முழுவதும் இரத்த காயம் ஏற்பட்டு சாலையில் மயங்கி விழுந்தார். அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் வினோத் சாந்தாராம் விபத்து நடந்த பகுதியை வழியாக சென்றபோது படுகாயங்களுடன் இருந்த ஆறுமுகராஜை கண்டதும் வாகனத்தை நிறுத்தி இரத்த காயங்களுடன் இருந்த அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தார். ஆறுமுகராஜின் முகத்தில் இரத்த காயத்தை முழுவதும் துடைத்து முதலுதவி சிகிச்சை அளித்தார். தொடர்ந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் சாலையில் விபத்தில் சிக்கிய நபரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.